வங்கக்கடல், அது எங்கள் தங்கக்கடல். காயல்பட்டத்துடைய சிறப்புகளில் முக்கியமான ஒரு சிறப்புகள்னு பார்த்தா இயற்கையாகவே அமையப்பெற்ற இந்த கடற்கரை. இந்த கடற்கரையை பொறுத்த வரைக்கும் ஒரு அமைதி தவழும் ஒரு பூங்காவாக இருக்கும். அருமையான ஒரு சூழல் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை. ஏசியாவிலேயே மெரினாவுக்கு அடுத்தபடியாக காயல்பட்டின கடற்கரை தான் வந்து விஸ்தீர்ணம், அதாவது பரப்பளவில் மிகப்பெரிய மணல் வெளி பரப்பளவை கொண்ட ஒரு இடம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காயல்பட்டின கடற்கரை வந்து ரொம்ப விசாலமாகவே இருக்கும். நாங்கள் சிறு குழந்தையா இருக்கும்போது இந்த கடற்கரையில் எங்கள் தகப்பனார் அழைச்சிட்டு வருவாங்க. ஈவினிங் வந்து அழகான முறையில் காற்று வாங்கிட்டு இந்த கடற்கரையில் வந்து இளைப்பாரி விட்டு போவோம். காலப்போக்கில் இந்த கடற்கரையுடைய பயன்பாடு வந்து பலருக்கும் வந்து விரிவடைய ஆரம்பிச்சுது. திங்கள் முதல் வெள்ளி வரை அவ்வளோ அமைதியாக இருக்கும் கடற்கரை. நல்ல காற்று, பொல்யூஷன் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு தூய்மையான காற்று இருக்கக்கூடிய இந்த கடற்கரை சனி ஞாயிறில் பார்த்தீங்கன்னா அல்லோலப்படும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய வெளியூர்காரர்கள் வருவாங்க. பலதரப்பட்ட மக்களும் வந்து இங்கே பயனடைய வர்றாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்காக இருக்குது. இதனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டால், நம்முடைய அந்த கட்டுக்கோப்பு சீர்குலையுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. நிறைய குப்பைகள், உணவு கடைகள் நிறைய வந்துடுச்சு. காயல் கறி கஞ்சி வாடா ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனாலேயே உணவு கடைகள் நிறையா வந்துடுச்சு. எல்லாமே கடற்கரை அந்த மணல் வெளி உள்ளே வந்துருச்சு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காயல்பட்டதுடைய கடற்கரை வந்து மணல் வந்து தங்க நிறத்தில் தள தளன்னு இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். எடுத்து போட்டமாக அப்படியே பறக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம், குழி தோண்டி அதில் நிற்போம். தண்ணி வந்துடும். ஒரு அடி தோண்டின உடனே தண்ணி வந்துடும். அது நல்ல தண்ணி வரும். அந்த இதெல்லாம் மாறிப்போச்சு. இன்னைக்கு வந்து மண் மாசு அடைஞ்சிருக்கு. நிறைய குப்பைகள். நகராட்சிகள் வந்து எவ்வளோதான் வந்து குப்பையை அள்ளிட்டு போனாலும் வரக்கூடியவங்க அந்த பொறுப்பாக அந்த குப்பை தொட்டியில் வந்து அந்த குப்பையை போடுறதில்லை. எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக், எங்கே பார்த்தாலும் குப்பைகள், அதுக்கப்புறம் நாய் தொல்லைகள். காயல்பட்டத்துடைய அந்த கடற்கரை வந்து மிக பெரிய அளவில் மாசுபட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் அரசாங்கம் வந்து கடற்கரையை அழகுபடுத்துவதற்குள்ள திட்டத்தை ப்ளூ ஃப்ளாக் அப்படிங்கிற ஒரு திட்டத்துக்கு கீழே கொண்டு வந்துருக்காங்க.
தமிழகத்தில் உள்ள பத்து கடற்கரைகளுக்கு சர்வதேச நீலக்குடி தரச் சான்றிதழ் பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக சுற்றுச்சூழல் கொள்கை விளக்க குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. சென்னை மெரினா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள மணமேல்குடி, கோட்டைப்பட்டினம், ராமநாதபுரம் குஷி கடற்கரை, கடலூர் வெள்ளி கடற்கரை, செங்கல்பட்டு நீலங்கரை நீலாங்கரை கடற்கரை, நாகை காமேஸ்வரம், நெய்தல் நகர் கடற்கரைகள், விழுப்புரம் நாரவாக்கம் மரக்காணம் கடற்கரை, தூத்துக்குடி காயல்பட்டினம் ஆகிய பத்து கடற்கரைகளுக்கு சர்வதேச நீலக்கொடி தரச் சான்றிதழை பெறுவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக கொள்கை விளக்க குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த ப்ளூ ஃப்ளாக் அண்டரில் வந்து காயல்பட்டினம் கடற்கரை தேவையா? இங்கே இருக்கக்கூடிய வசதிகள் போதுமா? இன்னும் வசதிகளை பெருக்கணுமா? இல்லை இது வந்து டூரிசம் போர்டுக்கு கீழே இருக்கணுமா? ப்ளூ ஃப்ளாக் வந்தால் என்ன நன்மை என்ன தீமை அப்படிங்கிறத பற்றி பொதுமக்கள்கிட்ட கருத்து கணிப்பு எடுக்க போகிறோம். பொதுமக்களுடைய கருத்துக்களை ஆராய்ந்து அதன் பிரகாரம் இந்த அரசாங்கம் இதற்கு வந்து வழி செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த வீடியோவை துவங்குகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேம்ப் ஃபயர் நடத்திருக்க ஒரு அடையாளம் இருக்குது. கட்டைகள் விறகுகளை வந்து தீ எரிக்க வச்சு இரவில் பார்த்தீங்கன்னா மது பானங்கள் அருந்தக்கூடிய காட்சி, அதோடைய அடையாளம் தான் இது.
இப்போ நமக்கு முக்கியம் வந்து அழகுபடுத்துறது இல்லை, அலங்கோலமாக கிடக்குது, சுத்தமே பண்ண மாட்டேங்கிறாங்க. கடைகளை வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. என்ன அது நகராட்சி தான் பொறுப்பேற்றுக்கணும். நகராட்சி வந்து காசை வாங்குறதை தவிர அதை வந்து சுத்தப்படுறதுக்கு ஆள் ரெடி பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் லேண்ட்மார்க் அப்துல் சாக்கா வந்து ஒரு அமை அமைப்பு மூலியமாக தான் பண்ணதாகவும் அதை வந்து ஒரு சில பேர் நீ பண்ணாத அப்படின்னு சொல்லி நிப்பாட்டினதாகவும் அவர் வந்து வாட்ஸ்அப் தளத்தில் போட்டிருந்தார். இப்போ இந்த மாதிரி ஊரில் உள்ளவங்க இருக்கும்போது இந்த கடற்கரை வந்து எப்படி சரியாக வரும்? முதல்ல வந்து அழகுபடுத்துகிற பின்னால் இருக்கட்டுங்க, சுத்த சுகாதாரம் வேணுங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஊரில் கடற்கரையில் வந்து பாருங்கள், எவ்வளோ கூட்டம் வெளியூரில் வந்து வந்து இது பண்ணுறாங்க. ஒரு ஒரு ஊ வீட்டில் நம்மளே வந்து ஒரு காற்று வாங்க வந்தால் கூட அந்த காற்று வந்து வரும்போது ஒரு ஜாதி வாடை வருது. அந்த பொருள்கள்லாம் வந்து அப்படியே வந்து ஒன்றும் சுத்தம் பண்ணாமல் அப்படி மக்கி என்ன அந்த கஞ்சி கிஞ்சி வடை வடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதி வாடை, கெட்ட வாடை வருது. சின்ன பிள்ளை குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வர்றாங்க பெரியவங்க. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு அதனால் என்ன பிரச்சனை வரும் பாரு, யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா முதல்ல வந்து நீங்கள் வந்து ஒரு குறைஞ்சபட்ச நகராட்சியில் வந்து ஏகமனதாக தீர்மானம் போட்டு நீங்கள் அரசாங்கத்துக்கு அனுப்புங்க. இந்த ப்ளூ ஃப்ளாக் வந்து கேன்சல் பண்ண அந்த அது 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 மட்டும்தான் முடியுமே தவிர வேறு எதுவுமே முடியாது. தீர்மானம் போட்டு அனுப்புங்க, அது மேக்ஸிமம் வர விடாமல் தடுங்க. அது வந்துச்சு அப்படின்னா நம்ம நம்ம இது கலாச்சாரம் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்குது.
எந்த எந்த அடிப்படையில் மாறுங்கிறீங்க?
சரியா? கண்டிப்பாக இங்கே பாருங்கள், இப்போ ப்ளூ ஃப்ளாக் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாட்ஜ் வரும்.
என்ன அப்புறம் வெளியூர்காரங்க வருவாங்க, கொடை நிழல் கொடை போடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குளு கோல் ஃபேஸ் இந்த மாதிரிலாம் என்ன நடந்துச்சோ அதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அந்த மாதிரி வந்தால் என்ன அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்டா, நம்ம ஊரில் இது வரைக்கும் அந்த கடை சுருப்பு கடை இல்லை, என்ன அது கூட வரும். சப்போஸ் மறைமுகமாக கொண்டு வந்து கூட நம்ம கடற்கரையில் வந்து குடிக்கலாம். இப்பவும் நடக்குது, நைட் நேரம் நடக்குது. இன்னும் பப்ளிக்காக ஆயிடுவாங்க. ஏன்னா இது வந்து சோசியலிசம் ஆயிரும். அதனால் அதை வந்து மேக்சிமம் தடுங்க. நகராட்சியில் வந்து முனைப்பு காட்டி என்ன ஏகமன தீர்மானம் கொண்டு வந்து அதை அரசாங்கத்துக்கு அனுப்பி இதை வரவிடாமல் தடுங்க. நான் இப்போவே கடற்கரை வந்து கிட்டத்தட்ட கலாச்சார கேடுலாம் நடக்குது. இன்னும் மோசமாக போயிடும். அப்போ நம்ம கையில் கடற்கரை காயல் பண்ண கடை நம்ம கையில் இருக்காது. அப்புறம் பேர் மாற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாக்கிறாதீங்க. என்ன அதை வந்து தயவுசெய்து இதில் வந்து பெரியவங்கெல்லாம் அக்கறை செலுத்தி ஏன்னா இதை ஒரு தீர்மானம் நிறைவேற்றி வந்து அதை வந்து அரசாங்கத்துக்கு கொடுத்து இந்த ப்ளூ ஃப்ளாக் வர்றதை வந்து தடுங்க.
முதல்ல தூய்மை இந்தியா, அது தூய்மை காயல்பட்டினமாக இருக்கட்டும். முதல்ல தூய்மை காயல்பட்டினம். இங்கே கடற்கரையெல்லாம் பயங்கரமாக குப்பையாக இருக்குது. பின்ன இங்கே நாய் தொல்லை இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே தண்ணி அடிக்கிறாங்க, என்ன போட்டெல்லாம் கிடக்குது. இதெல்லாம் முதல்ல சரி பண்ணி பின்னால் பின்ன எங்களுக்கு இந்த மாதிரி சாமான் தேவையில்லை. எங்களுக்கு இந்த மாதிரி இந்த பத்து கோடி கூட எங்களுக்கு தேவையில்லை. அது வேறு ஊருக்கு போட்டும். ஓகேயா? Tamilnadu டில் இது சிறந்த ஊர். ஆயிரத்தி இருநூறு வருஷம் பாரம் பாரம்பரியமாக ஊருமான இந்த ஊர் காயல்பட்டினம். என்ன அப்போ அந்த பாரம்பரியத்தை இல்லாமல் ஆக்குறதுக்கு எங்களுக்கு சுதந்திரம். இப்போ நாங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், இதெல்லாம் இல்லாமல் போயிடும். இந்த மண்ணை பாருங்கள் எவ்வளோ தூய்மையாக இருக்குது. நாங்கள் வந்து உட்காந்துருக்கோம், நாங்கள் அஞ்சு வேளை தொழுகிறோம். என்ன அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இல்லாத மாதிரி புது புது திட்டங்கள் வரும்போது எங்களுக்கு இந்த சுதந்திரம் போயிடும், எங்களுக்கு உட்காந்து தொழுவ முடியாது. இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இங்கே காயல்பட்டணத்தில் நடக்குது. எங்களுக்கு பா பாரம் எங்களுக்கு ஆயிரத்தி இருநூறு வருஷம் முன்னால மூதாதையர்கள் வந்து எங்களுடைய ஆபாக்கள் வந்து சுகமாக அந்த காயல்பட்டணத்தை ரொம்ப சிறப்பாக சீருவாக சீரும் சிறப்பாக வச்சுருந்தாங்க. அது இப்போ இல்லாமல் ஆகுது. முதலில் தூய்மைப்படுத்துங்க. தூய்மை இந்தியாவும் தூய்மை காயல்பட்டினம் ஆகட்டும். அழகுபடுத்து ரெண்டாவது.
நம்ம ஊரை பொறுத்தவரை அந்த கடற்கரையை அழகுபடுத்துறதா சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்ம ஊரை கடற்கரையை அழகுபடுத்த வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஊரை பொறுத்தவரை பொழுதுபோக்குன்னு சொல்லி எந்த வித ஒரு பூங்காக்களோ வேறு எதுவுமே கிடையாது. இந்த கடற்கரை ஒன்று தான் நம்ம ஊர் மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கான ஒரு இடமா இருக்குது. சாயங்கால வேலையில் நம்ம ஊர் மக்கள் காலங்காலமாக இங்கே வந்து அமைதியான முறையில் இருந்து அமைதியான முறையில் அழகான முறையில் பொழுதை போக்கிக்கிட்டு போயிடுவாங்க.
அப்படி அழகான முறையில் இருந்தது. கடற்கரை மணல்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்கும். இப்போ என்னென்ன அழகுபடுத்துகிறேன்னு சொல்லி வெளியூர் மக்கள்லாம் வந்து இங்கே வந்து தின்பண்டங்களை சாப்பிட்டுட்டு இந்த கூளங்குப்பையெல்லாம் அங்கே போட்டுவிட்டு ரொம்ப அசுத்தப்படுத்துகிறாங்க. நீங்கள் இந்த கடற்கரையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கூளங்குப்பைகள் இருக்குது. அவங்க எவ்வளோ தான் சுத்தம் பண்ணாலும் பாருங்கள், திரும்ப திரும்ப கூளங்குப்பைகளாக தான் இருக்குது. இது வெளியூர் மக்கள் வர்றாங்க, வந்துட்டு இருந்துட்டு அமைதி போகிறாங்க, ரைட்டு. இது மேலும் மேலும் அழகுபடுத்தினா இன்னும் அதிகமான மக்கள் வரும்போது அதனால் அசுத்தம் ஏற்படும். பிறகு வந்துக்கிட்டு நம்ம ஊர் கலாச்சாரம் வந்து ஒரு அழகான ஒரு கலாச்சாரம். ஆண்கள் பெண்கள் என்று முதல்ல தனித்தனியாக இருந்துச்சு. பெண்கள் பகுதி அங்கே பெண்கள் அமர்ந்திருப்பாங்க, ஆண்கள் பகுதியில் ஆண்கள் அமர்ந்திருப்பாங்க. இப்போ என்னன்னு சொன்னால் அந்த கலா இது வந்து வெளியூர் மக்கள்லாம் வரும்போது கூட்டம் அதிகமாகும் போது எல்லாரும் ஒன்றா மிங் மிங்கல் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இது வந்து நமது ஊர் கலாச்சாரத்துக்கு ஒரு சரியான ஒரு இது இல்லை. அதனால நம்ம ஊர் வந்து பழையபடி எப்படி இருந்ததோ அழகான முறையில் இருந்தது, அதை மாதிரி இருக்கணுங்கிறது தான் எங்களுடைய எல்லாருடைய ஆசை. காயல்பட்டினம் மக்கள் பெரும்பாலான மக்கள் வந்து இதை ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதை கடுமையான முறையில் எல்லாரும் எதிர்க்கணும் அப்படிங்கிறத நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
Kayalpattinam பொறுத்த வரைக்கும் ஏன்னா மக்கள் கூடக்கூடிய ஒரு பெரிய ஒரு வரப்பிரதேசன்றதை நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு நம்ம காடை Kayalpatnam கடற்கரை ரொம்ப செழிப்பான ஒரு நகரமாக இருக்குது. காற்றோட்டமும் ஒன்றா இருக்குது. ரெண்டாவதாக மக்கள் பூராவும் கூடி இங்கே உட்கார்ந்து தன்னுடைய கவலைகளை போக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாகவும் இருக்குது. ஏன்னா இப்போ என்னண்டா அங்கிட்டும் இங்கிட்டும் வந்து ஜனங்கள் கூடி அந்த கடற்கரையே ரொம்ப மோசமான நிலையில் ஆக்கி போட்டாங்க. இதை யார் கேட்பா, யார் சொல்லுவா, யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? ஏன்னா இதெல்லாம் யோசிக்கப்படக்கூடியது இந்த பஞ்சாயத்து போர்டு அவங்களுடைய பொறுப்பு. ஏன்னா அவங்க அதை செய்யணும். அதை செய்ய விட்டுட்டாங்க.
இப்போ கவர்மெண்ட் வந்து பத்து கோடி ரூபா ஒதுக்கி இருப்பதெல்லாம் கேள்விப்பட்டேன். நான் அதனால் எங்கள் சிறு சிறு தொழில் வியாபாரிகள் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கணும். கடற்கரை என்றைக்கும் கூலங்கள் அதிகமாக இருக்குது. அதை தூய்மைப்படுத்தினாலே போதும். பொழப்புக்காக ஓட்டு மாவு ச தம்மடை இந்த மாதிரி பொழப்பு நடத்திட்டு வர்றேன். நான் இவங்க எங்கள் பொழப்பில் நீங்கள் வந்து எதுவும் பண்ணிடாதீங்க. தயவுசெய்து அந்த தூய்மைப்படுத்த அந்த ரூபாயை இப்போ ஒரு ஏழை எளிய மக்களுக்கு சிறு கடை, ஒரு சிறு வியாபாரம் இந்த மாதிரி நீங்கள் செய் செய்து கொடுக்கலாம். ஏன்னா இல்லாப்பட்டவனுக்கு இந்த கடை வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஒரு உதவி செய்தால் நல்லது. தூய்மைப்படுத்துன்னு சொல்லி எங்களை தூய்மைப்படுத்தாமல் இருந்தாலே போதும்.
பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இருந்த கடற்கரைக்கும் இப்போ உள்ள கடற்கரைக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள். அப்போ நல்லா காற்று வாங்கிறதுக்கு வருவாங்க மக்கள்லாம், ரொம்ப தூய்மையாக இருந்துச்சு. இப்போ மக்கள் அதிகரிக்க அதிகரிக்க குப்பை கூலங்கள் தான் அதிகரிக்க தவிர டெவலப்மெண்ட் எந்த இதுவும் டெவலப்மெண்ட் ஆன மாதிரி தெரியல. சுத்தம் பண்ணாலே இன்னும் டெவலப்மெண்ட் ஆன மாதிரி தான். சுத்தமே இல்லாமல் என்ன டெவலப்மெண்ட் நம்ம கொண்டு போக போகிறோம் எனக்கு தெரியல.
இங்கே உள்ள வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு இட இடங்களை அமைச்சு கொடுத்து ஒரு ரெகுலேட் பண்ணாலே வந்து சுத்தங்கள் தன்னால் வரும். குப்பை குப்பை கூடையெல்லாம் வந்து அந்த இடத்துல வச்சு யூஸ் பண்ணதெல்லாம் அதில் போட சொன்னாலே வந்து தூய்மைகள் தன்னால் வந்துடும். என் வீடே கூட இப்போ டைமண்ட் டைமண்ட் பீச்சில் தான் இருக்குது. என் பொண்டாட்டி பிள்ளைகளை இப்போ கூப்பிட்ட அன்னைக்கு வரமாட்டேங்கிறாங்க. கேட்ட அன்னைக்கு நாய் தொல்லை அதிகமாக இருக்குது, மாட்டு தொல்லை அதிகமாக இருக்குது. ஏன்னா சமயத்தில் நாய் விரட்டிடுது, மாடு விரட்டிடுது, அதனால் பயப்படுறாங்க. இப்போ அதனால அதுக்குண்டான நடைமுறை தீர்வாக உள்ள பிரச்சனைகளை முதல்ல தீர்வு கண்டுட்டு அது மற்றதை பற்றி யோசிக்கலாம். ரெண்டாவது என்னென்னா, இப்போ கக்கூசு கூட இப்போ நிறைய வெளியூர்லேருந்து மக்கள்கள்லாம் வர்றாங்க. கக்கூசு கூட இப்போ இல்லை, எல்லாம் பூட்டியே தான் கிடக்குது. எப்போ இப்போ எப்படி இப்போ ஆண்களாவது எங்கேயாவது ஒதுங்கிடுவாங்க, பெண்கள்லாம் எங்கே போவாங்க? அது அதெல்லாம் முக்கிய முக்கியமாக கவனம் செலுத்தணும். மெயினாக பேசிக்கு என்ன தேவையோ அதை தான் மெயினாக செலுத்தணும். அதெல்லாம் விட்டு போட்டு இது இல்லாததை ஒன்று புதுசாக கொண்டு வரதில் என்ன செய்ய போகிறாங்கன்னு ஒன்றும் தெரியல.
நகராட்சி க கடற்கரை பீச்சில் வந்துட்டு கழிப்பட கட்டணம் கிடையாது. அது இருந்து செயல்படாமல் இருக்குது. அது பெண்கள் வந்துட்டு எவ்வளோ அவதிப்படுறான்னு நான் கண்கூடாக பார்த்துட்டேன். ஏன்னா நான் இருக்கிறதுக்கு பாப்பா எங்கே பாப்பா இருக்குது பாத்ரூம், இங்கே எங்கே ஒன்றுக்கு போக முடியுமா? அது ரொம்ப கேட்கும் போது நம்மளுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அப்போ நம்ம சொல்ல முடியல, எங்கே போய் இருக்கிறத இருந்தால் தானே சொல்ல முடியும். அங்கே அடைச்சி அடக்கு, மோட்ரு இல்லை, லிப்பர் ஆகி போச்சு, உள்ளே உடஞ்சி போய் அடக்கு, எதையா சொல்லி காரணத்துக்காண்டு பூட்டி போட்டுறாங்க. இது வந்துட்டு நகராட்சி அதுக்குண்டான ஸ்டெப் எடுத்து இந்த லேடிஸ் வந்துட்டு நம்ம மக்கள் தான் வருது. பாத்ரூம் வசதி இருந்தும் இவ்வளோத்துக்கு ப செலவழித்து அதை கெட்டி பயன்படாமல் இருக்கு. அந்த அன்னைக்கு ஒரு லேடி பொம்பளையாள் வந்து இந்த மாதிரி பாப்பா எங்கே இருக்குன்னு அவசரத்தில் ஓடி வராங்க. அப்போ நான் அங்கே தான் இருக்காங்க, பூட்டி இருக்குங்க அப்படின்னா அந்த அங்கனுக்குள்ளேயே போய் இருந்துட்டாங்க. அப்படியே நம்ம அதை பார்த்துட்டு ரொம்ப க கஷ்டமாச்சு. சில ஆட்களுக்கு நான் என்ன சொல்கிறேன், இந்த ஃபுட்டு இது நம்ம சூப்பர் மார்க்கெட்டு அங்கே போங்க, இன்னும் அங்கே மொதல் இத்தாலியன் பேக்கரி இருந்துச்சு அங்கே போங்கன்னு சொல்லி அனுப்புவேன். இப்போ அதுவும் கிடையாது, எல்லாம் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த ம நகராட்சி இந்த காயல்பட்டினம் மக்களுக்கு பெண்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. அதுக்காக வேண்டி இந்த பாத்ரூம் வசதியை கரெக்டாக செஞ்சு கொடுவைங்க. இதை விட்டு போட்டு ப்ளூ ஃப்ளாக்கு க்ரீன் ஃப்ளாக்லாம் நமக்கு வேண்டாம். ஏன்னா தூய்மையாக இந்த பீச் மண்ணை க சு துப்புரப்படுத்தி வச்சாலே போதும். மொதல் எப்படி இருந்துச்சு நம்ம ஊரில் அந்த மாதிரி இருந்தாலே போதும். அனாச்சாரங்கள் ஏகப்பட்ட அனாச்சாரங்கள் நடக்குது. நீங்கள் இரவு பத்து மணிக்கு வந்தால் தெரியும். நீங்கள் உள்ளே வந்து பார்த்தாங்க அவ்வளோ அனாச்சாரங்கள் ப பாட்டில் கீட்டிலுமா கிடக்குது. அதை கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை. ரோந்து பணியில் ஒரு போலீஸ்காரன் கூட வர்றதில்லை. போலீஸ் ஆட்களுக்கு யார் நிர்ணயம் பண்ணி ஒரு ரோந்து பணிக்கு ஆளை இது பண்ணுங்க. இதுதான் செய்ய வேண்டுமே தவிர நம்ம கையை விட்டு போச்சு பீச்சு, நம்ம கை விட்டு போயிடுச்சு, முன்ன மாதிரி இல்லை, எல்லா அனாச்சாரமும் உள்ளே வந்துருச்சு. அதனால் இது வராமல் தடுக்கிறதுக்கு மீ இருக்கிறத காப்பாற்றிட்டு பார்த்துட்டு போனால் போதும். அதனால் நகராட்சி உண்டான வேலையை மட்டும் செய்யுங்க. சரியான ச ஃபோக்கஸ் லைட் இல்லை, ஃபோக்கஸ் லைட் இல்லாத போடுங்க. அப்புறம் சிசிடி கேமரா, மெயினாக சிசிடி கேமரா என்னங்க தப்பு நடக்குது என்னன்னு பார்க்கறதுக்கு சிசிடி கேமரா இருந்து பயன்படாமல் இருக்குது. அதுக்கு சிசிடி கேமரா மாற்றினா அதுவே போதும், தூய்மையாக வச்சிருந்தாலே போதும். என்னோட இதாக தான் இந்த ப்ளூ ஃப்ளாக்கு இதெல்லாம் வேண்டாம், தேவையில்லாதது அது.
அழகுபடுத்தணுமா இல்லை தூய்மைப்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தூய்மைப்படுத்துறதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறோம். ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு குப்பை கிடங்காக இருக்குது. வெளிப்புற தோற்றத்துக்கு கடற்கரை ஒரு அழகான கடற்கரையாக இருந்தாலும் நாங்கள் சிறு குழந்தையாக இருக்கும்போது இருந்த அந்த காட்சி இப்போ இல்லை. காயல்பட்டினம் கடற்கரை வந்து கைவிட்டு போயிடுச்சு. இனி இதை வந்து டூரிசம் அண்டரில் கொடுத்து இனி இதை வந்து மிகப்பெரிய ஒரு அளவில் பராமரித்து இனி ஆட்களை போட்டு அதுகளை செஞ்சால் இந்த கட்டுக்கோப்பு அப்படிங்கிறது கைவிட்டு போகும். இப்போ நம்ம கேட்கலாம், மெரினா கடற்கரைக்கு நம்ம போகலையா, ஏன்னா பாண்டிச்சேரி கடற்கரைக்கு போகலையா, அங்கெல்லாம் மக்கள் வரத்தானே செய்கிறாங்க. உண்மைதான், அங்கெல்லாம் வர்றாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து மெட்ரோபாலிட்டன் சிட்டி, பெரிய பெரிய நகரங்கள். இது வந்து காயல்பட்டினம்ங்கிறது ஒரு சின்ன ஊர். இந்த ஊரில் வந்து கலாச்சாரம், கட்டுப்பாடு, சில உள்ளூர் விதிமுறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் கைவிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டூரிசம் அண்டரில் வந்து அவங்க ஆக்டுக்கு கீழே தான் என்னென்ன இருக்குன்னு பார்த்து அந்த மாதிரி செயல் திட்டங்கள் தான் வருத்துவாங்க. பொதுவாக வந்து மதுபான கடைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டூரிசம் சுற்றுலாத்துறை தானே, ஒரு ஒயின் ஷாப்பை வச்சாலும் யாரும் கேட்க முடியாது. அப்புறம் வந்து நம்ம வந்து தொழுகையாளிகள், நம்ம காயல்பட்டினம் மக்கள், இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குருவித்துறை பள்ளிக்கு சார்ந்த ஒரு சின்ன ஒரு நிலம் இருக்குது. அந்த நிலத்துல வந்து அழகான தூய்மையான மண் போட்டு அப்பப்போ வந்து அந்த விரிப்புகளை விரிப்பாங்க. தொழுகைக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னால் விரிப்பை விரித்து அங்கேயே உதவு எடுக்கிறதுக்குள்ள தண்ணீர் வசதிகள் செஞ்சு வச்சுருக்காங்க. மக்கள் மகரிப்பு வேலையிலையும் இஷா வேலையிலையும் அங்கே போய் தொழுது விடுவாங்க. அப்போ மக்கள் தொழுவுறது வந்து தூய்மையாக இருப்போம், நம்முடைய ஆடைகள் வந்து தூய்மையாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து சிறுநீர் கழிச்சிருக்காங்க. இதனால என்ன ஆகுதுன்னு சொன்னால் நம்ம இருக்கக்கூடிய மண் மாசுபடுது, தொழுகைக்கு இடைஞ்சலாகுது, சுவாசிக்கக்கூடிய காற்று, இருக்கக்கூடிய மணல், இதெல்லாம் வந்து தூய்மையற்று போகும். இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள். கழிப்பறைன்னு கட்டி வச்சிருக்காங்க, அதில் தண்ணியும் இல்லை, ஒரு இளவும் கிடையாது, பூட்டியே கிடக்குது. குடிநீர்னு வச்சிருக்காங்க, அங்கே பார்த்தீங்கன்னா பைப்பே கிடையாது. அந்த அளவுக்கு தரங்கெட்டு போய் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ மக்கள் அதிகமாக வர்றதுனால தான் இந்த குப்பைகள் அதிகமாக சேருது. என்ன அதனால வரக்கூடாது அப்படின்னு சொல்லலாமா? இல்லை, அப்படி சொல்லலை. வரலாம், வந்து அதுக்குரிய இடங்கள்ல அந்த குப்பை தொட்டிகளில் அவங்களுடைய வேஸ்ட்டுகளை போட்டு போனீங்கன்னா கடற்கரை சுத்தமாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளால தான் எங்களுக்கு ப்ளூ ஃபிளாகும் வேண்டாம், கிரீன் ஃபிளாகும் வேண்டாம், வாழ விடுங்கய்யா, எங்கள் பாட்டுக்கு எங்களை விட்டுருங்க அப்படிங்கிறோம். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஊர் மக்களுடைய ஒட்டுமொத்த கணிப்பும் ஒட்டுமொத்த கருத்தும் இது வேண்டாம், இந்த ப்ளூ ஃபிளாக் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கருத்துல தான் இருக்கிறாங்க. மற்றபடி வசதிகளை பெருக்கிக் கொள்ளட்டும், கழிப்பறைகளாக இருக்கட்டும், குடிநீர் வசதியாக இருக்கட்டும், இருக்கைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி இதுகளை செய்யறதுல தப்பு இல்லை அப்படின்னு பொதுமக்கள் சொல்றாங்க. இந்த திட்டம் இங்கே வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? நம்ம நகராட்சியில் எல்லா மெம்பர்களும் ஒட்டுமொத்தமாக ஒரு தீர்மானம் கொண்டு வரணும். அதாவது எங்களுக்கு இந்த திட்டம் வேண்டாம், பத்து கோடி ரூபா போயிட்டு போகுது, வேற எதுக்காவது பத்து கோடி ரூபாய்க்கு ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சுட்டு போயிடலாம், இரநூறு பேருக்கு வேலை போட்டு கொடுக்கலாம், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ஒரு மானியத்தை கொடுக்கலாம், வேலை வாய்ப்புகளை பெருக்கலாம், சுயதொழில் செய்பவர்களுக்கு ஒரு கடன் உதவி வழங்கலாம், வட்டியில்லா கடன், இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கு. அந்த பத்து கோடி ரூபாயை இந்த கடல் மண்ணை சுத்தப்படுத்துறேன், அழகுபடுத்துறேன், டூரிசத்துக்கு கன்றுகளை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கலாச்சார சீரழிவுக்கு நாம் துணை போகக்கூடாது அப்படின்னு பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு. நகராட்சியில தீர்மானம் ஒட்டுமொத்த ஏக மனதாக யாரும் எதிர்ப்பு தெரிவிக்காம இந்த தீர்மானத்தை அவங்க கொண்டு வரணும். எங்களுக்கு வேண்டாம், இந்த அழகுபடுத்தக்கூடிய திட்டம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை ஸ்ட்ராங்கா போடணும். போட்டால் காயல்பட்டின கடற்கரை நம் கைக்குள் இருக்கும், இல்லை என்றால் இனி கைவிட்டு போகும். மன வருத்தத்தோட இந்த கருத்தை முன்வைத்து இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி.